Cinefield.com. Entertainment is what we do, what we do, what we do.
நடிகை அனுஷ்காவுடைய நடிப்பில் கடந்த 2009வது வருடம் வெளியான மிரட்டல் கலந்த ஒரு திகில் திரைப்படம் தான் அருந்ததி. தெலுங்குல உருவான இந்த படம் தமிழ், மலையாளம், கன்னடம் இந்த மாதிரி பல லாங்குவேஜில் மொழிபெயர்க்கப்பட்டு ரிலீஸ் ஆன நிலையில இப்போ வெற்றியும் பெற்றிருக்கு. 13.5 கோடி பட்ஜெட்டில் உருவான இந்த படம் 70 கோடி வரைக்கும் வசூல் வேட்டை நடத்தி சாதனை படைச்சிருக்கு. இதுக்கு காரணம் அனுஷ்காவுடைய கம்பீரமான நடிப்பு அப்படின்னு தான் சொல்லணும். கந்தர்வக்கோட்டை, பூர்வ ஜென்ம பகை, பகை தீர்க்க மறுஜென்மம் இப்படி வரலாறு சிறப்புமிக்க படமா அருந்ததி படத்துல அந்த குட்டி அனுஷ்கா, அதாவது ஜக்கம்மாவா நடித்த சிறுமி தாங்க நடிகை திவ்யா நாகேஷ். ரொம்ப சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்தினதுக்காக தெலுங்கு சினிமாவுடைய சிறந்த குழந்தை நட்சத்திரமா நந்தி விருதையும் இவங்க பெற்றாங்க. இப்போ ஹீரோயினாகவும் தமிழ், தெலுங்கு படங்கள்ல இவங்க நடிச்சிட்டு இருக்காங்க. அருந்ததி படத்துல சின்ன வயசு அனுஷ்காவா நடிச்ச அந்த குட்டி பெண்ணா இது இவ்வளோ பெருசா வளர்ந்துட்டாங்க அப்படின்னு இவங்களுடைய ரீசெண்டான போட்டோஸை வந்து பார்த்த ரசிகர்கள் சொல்லிட்டு இருக்காங்க.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.